ஒரு சகோதரனை அழைத்து கொண்டு வந்தார்கள். 34 ஆண்டுகள் குடிப்பழக்கம் அவருக்கு இருந்தது. 34 இயர்ஸ். அவருடைய மனைவி அவர்களை அழைத்து கொண்டு வந்தபோது கைத்தாங்கல்ல கொண்டு வந்தார்கள். குடித்து குடித்து உடம்பெல்லாம் இத்து போய்விட்டது. டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி அவரால் குடிக்காம இருக்க முடியாது, கொடுத்துருங்க, மீதி நாட்கள் கொஞ்சம் குடிக்கட்டும். குடிக்கலன்னா கை காலெல்லாம் ஆடுது, ஒரு மாதிரி அவர் ஷேக் ஆகுறாரு, மனநிலை பாதிக்கப்படுறாரு. குடிக்கலன்னா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு, வெறி பிடிச்சவர் போல மாறுறாரு. ஆகவே டாக்டர் சொல்லிட்டாங்க, எப்படி சாகத்தான் போறான், கொடுத்துருங்க, தினமும் குடிச்சிட்டு சாவட்டோன்னு வீட்டுல கொண்டு வந்து வச்சிருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் அவருடைய மனைவியும் அந்த சகோதரனையும் அழைத்து கொண்டு வந்தார்கள். அவர் சொன்னாரு, பாஸ்டர், இயேசு விடுதலையாக்குறார் விடுதலையாக்குறாருன்னு சொல்றீங்க பாஸ்டர், ஆனா 34 வருஷமா குடிச்சு எல்லாம் போயிடுச்சு, இத்து போச்சு, டாக்டரே குடிக்க சொல்லிட்டாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை, என் மனைவி கூட்டு வந்திருக்கா, அவ ஆசைக்காக வந்தேன், சாவ போறேன், எனக்கு தெரியுது, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் செத்து போயிடுவேன், சரி அவ ஆசையை நிறைவேற்றணும்னு வந்திருக்கேன், மற்றபடி எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னாரு. ஆனால் அவருடைய மனைவி முழங்கால் படியிட்டு கைகளை உயர்த்தி அழுதார்கள். ஆண்டவரே, என் புருஷனுக்கு ஒரே ஒரு தடவை இறங்கும் ஐயா, என் புருஷனுக்கு ஒரே ஒரு தடவை இறங்கும். என்னிடத்துல வந்து என் கையை பிடித்து கொண்டு சொன்னார்கள், என் புருஷனுக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவருக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு நம்பிக்கை இருக்குது என்று அழுதார்கள். அவர்களுக்காக ஜெபித்து அனுப்பினேன். ஒரு 3 வாரங்கள் கழித்து அவரை திரும்ப பார்த்தேன். ஆராதனை முடிஞ்சோன்னு வந்தாரு. அவர் சொன்னாரு, நீங்க ஜெபம் பண்ணி அனுப்புனீங்க, அதுக்கு பிறகு என்னால குடிக்க முடியலன்னு சொன்னாரு. நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாரு. நான் ஒரு 3 வாரம் கழிச்ச பிறகுதான் வந்து உங்களை பார்க்கணும், 3 வாரம் நான் குடிய விட்ட பிறகுதான் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணேன். அப்போ நான் கேட்டேன், 3 வாரத்துல விடுதலை ஆயிட்டீங்கல்ல, எப்பவாவது குடிக்கணும்னு தோணிச்சான்னு கேட்டேன். ஆமா, போன ஞாயிற்றுக்கிழமை தோணிச்சு. 2 வாரம் விடுதலை ஆயிட்டேன், ஆனா போன ஞாயிற்றுக்கிழமை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பார்ட்டி வச்சிருந்தாங்க, என்ன கூப்பிட்டுருந்தாங்க. சோ எனக்குள்ள ஒரு திரும்ப ஒரு ஆசை, எப்படியாவது போகணும், அந்த பார்ட்டியில பங்கெடுக்கணும், சேர்ந்து குடிக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. நான் போயிருந்தேன். என் மனைவி என்னை ஜெபம் பண்ணி அனுப்பி வச்சா. என் மனைவி என்னை ஜெபம் பண்ணி அனுப்பி வச்சா. என் மனைவி நான் சொன்னா என் மனைவி சொன்னா நான் கேட்க மாட்டேன். சோ என்னை ஜெபம் பண்ணி அனுப்பி விட்டா. அந்த பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் குடிக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கும் குடிக்கணும்னு ஆசை வந்த உடனே வாமிட் ஆச்சுது, பிளட்டா வாமிட் பண்ணேன். அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து 2 கையை உயர்த்தி, இனி நான் தொடவே மாட்டேன் ஆண்டவரே, இனி நான் தொடவே மாட்டேன் ஆண்டவரே, இயேசுவே இந்த ஒரே ஒரு தடவை எனக்கு இறங்கும் என்று அந்த ரத்த வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது வெளியே வந்து நின்று ஜெபம் பண்ணி இருக்கிறார். இயேசு தொட்டு சுகமாக்கினார். குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு குடும்பமா ஞானஸ்நானம் எடுத்து இன்றைக்கு குடும்பமா கர்த்தரை சேவிக்கிற குடும்பமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? குமாரன் இயேசு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் இந்த முதல் நாள் கூட்டத்துல உங்க கூட இடைபடுகிற காரியம் என்ன தெரியுமா? எத்தனை நாட்கள் பிரச்சனை, எத்தனை ஆண்டுகள் பிரச்சனை என்று கவலைப்படாத. ஆமென். உன்னை விடுதலையாக்க வல்லமை உள்ளவர் நான் என்று இந்த இடத்திலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ஹalleluya.